நண்பர்களே, நீங்கள் பண்ருட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட சைவ உணவோ இல்லை அசைவ உணவோ சாப்பிட்ணுன்னா நீங்கள் நம்ம செவலையார் மெஸ்ஸுக்கு வரலாம். நம்ம sevalayar mess வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டு முறையில் மசாலா கலர்ந்து ச சமையல் பண்ணுற மாதிரி வந்து வீட்டு முறையில் சமைச்சிட்ருக்கோம். உங்களுக்கு biriyani, நான்வெஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறி அடுப்பில் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உணவு ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். நம்ம மெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஜினமோட்டோ, பாமாயில் போன்ற பொருட்களை அறவே தவிர்க்கிறோம். தயாரிக்கிற பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து வர மிளகு, இஞ்சி இது மாதிரி சிறப்பான பொருள் கொண்டு தயாரிக்கிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக குடும்பத்தோடு வந்து உணவு சுவைக்கணும் நீங்கள் தாராளமாக ஒரு முறை sevalayar mess வந்து பாருங்கள். உணவு ரொம்ப தரமாக இருக்கும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மதியத்தில் non veg meals, veg meals கிடைக்கும். சிக்கன் biriyani, மட்டன் biriyani கிடைக்கும். கறி ஆம்லேட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காடை ஃப்ரை, ஃப்ரான், இறால், நிறைய வகையான அசைவ உணவுகளை நம்ம வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம மெஸ் வந்து நீங்கள் பந்தி முறையில் தரையில் உட்கார்ந்து சாப்பிட்லாம். முடியாதவங்க மட்டும் இல்லை, அதில் விருப்பப்படாதவங்க மட்டும் நீங்கள் டேபிள் உட்காந்து சாப்பிட்லாம். பந்தியில் உட்காந்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு அந்த உணவோட ஃபுல் அந்த டேஸ்ட் நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். உணவு சீக்கிரமாக செரிக்கும். ஓகேங்களா? ஒரு முறை நம்ம sevalayar mess வந்து உணவு சாப்பிட்டு பாருங்கள், அதோட சுவை நீங்களே சொல்லுவீங்க. நம்ம மெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப சென்னை டு கும்பகோணம் ஹைவேஸில் பண்ருட்டி ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்கு.